வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். தீய சக்திகளின் ஆயுதமே நம்மை நோக்கி என்ற தலைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். சாதாரண மனிதனை வாழ்வில் தடம் புரட்டி போடுவதே பணமோகம், பதவி மோகம், பெண் மோகம் என்று இவை மூன்றும் தான். நிறைய பணத்தை ஆசை பிடித்துட்டு ஏழை மக்களை ஏமாற்றி சீட்டு போடுறது, அவங்களுக்கு ஆசையை அதிகப்படுத்தி இந்த பொருள் வந்து இந்த பணம் இவ்வளோ தொகை கட்டுனா அந்த பொருள் இலவசமாக தரேன்ட்டு ஏமாத்துறது. ஏமாற்றி அவங்கக்கிட்ட சீட்டு கட்டுற மாதிரி வாங்கி அந்த பொருளும் தராமல் பணத்தையும் சுருட்டிட்டு ஓடுறது. இதுதான் பண மோகம். பெண் மோகம். தன் குடும்பத்தில் தன்னுடைய மனைவியை எண்ணாமல் அடுத்த வீட்டு மனைவியை நினைக்கிறதோ இல்லைன்னா வேறு பெண்ணை நினைக்கிறதோ, இதனால் அவங்க வாழ்க்கையை இழந்து அவங்க வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டுருப்பாங்க. பெண் மோகத்தால் அவங்க வாழ்க்கையை இருள் சூழ்ந்து உறவுகளை பிரிந்து வாழ்வார்கள். பதவி மோகம், உயர் பதவி கிடைக்கணுன்ட்டு அரசியல்லாம் பார்த்திங்கன்னா உயர் பதவி கிடைக்கணுன்ட்டு என்னென்னமோ தந்திரங்கள்லாம் செஞ்சு உயர் பதவியை அடைவார்கள். இதெல்லாம் வந்து வாழ்க்கையை வந்து நம்ம தொலைத்து விடுவதற்கு இதெல்லாம் ஒரு காரணம். நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பம் கூட அது ஒரு கட்டத்தில் ரொம்பவே கீழே இறங்கி அவங்க குடும்ப நிம்மதி போய் சந்தோஷத்தை இழந்து இருள் சூழ்ந்து வாழ்வாங்க. நிறைய இடத்துல சீட் ஃபண்டு நடத்துவதை தொழிலாகவே வச்சிட்ருக்காங்க. நியாயமாக நடக்காமல் நியாயமாக நடந்துட்டு இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிறைய பேர் சீட் ஃபண்டு கட்டும் பொழுது ஆசை அதிகரித்து ஏமாற்றி ஓடக்கூடிய எண்ணம் அவங்க மனசில் வந்துடும். அப்போ அவங்க நல்லா நடத்திட்டு இருந்த சீட்டு பணம், அந்த சீட் ஃபண்டு வந்து முடங்கிடும். இதனால் நல்ல கெட்ட பேரை சம்பாதிப்பாங்க. இதெல்லாம் வந்து தீய சக்தியோட வேலை தான். கிரக சூழ்நிலை மாறினாலும் இந்த மாதிரி கஷ்டம், இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களுக்கு தள்ளப்படுவார்கள். ஒரு கம்பெனி இப்பொழுது ரூபாய் 1500 கோடி அதில் நடந்து அவங்க வந்து சீட் ஃபண்டு பிடிக்கலான்னு சொல்லிட்டு அதை ஆரம்பித்து அதை செய்கிறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்க வந்து ஆசை பேராசையாக மாறுதா. ஆஹா, மக்களை ஏமாற்றிட்டு நம்ம இந்த கோடி கணக்கில் நம்ம வந்து வசூல் பண்ண பணத்தை சுருட்டி கொண்டு ஓடிவிடலாம் என்ற எண்ணம் அவங்க மனசில் உதிக்குது. இதனால் என்ன, குடும்பத்தை இழக்கிறாங்க, சந்தோஷத்தை இழக்கிறாங்க, அப்புறம் மன நிம்மதியை இழக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தீய சக்தி, தீய எண்ணங்கள், அதோட வேலைப்பாடு தான். குறைந்த விலையில் நான் நல்ல ஆடம்பரமான வீடெல்லாம் கட்டி தருவேன்ட்டு நல்ல விளம்பரம் செய்கிறது. அதன் மூலமாக விளம்பரம் செய்கிறதுனால நிறைய பேர் ஏமாந்து பெரும் தொகையை கொடுத்து டெபாசிட் செய்வாங்க. 1000 கோடிக்கு மேல் டெபாசிட் பணம் அவரிடம் குவிந்து விட்டது. இந்த நிலையில் அந்த நபர் என்ன செய்கிறாரு, அவருக்கு ஒரு விபரீதமான எண்ணம் வருது. இவ்வளோ தொகையை நம்ம ஈஸியாக சம்பாதிக்க முடியாது, நம்ம கிட்ட வந்து எல்லாம் டெபாசிட் பண்ண தொகை வந்து 1000 கோடி வந்துடுத்தோம், நம்ம எதுக்கு இவங்களுக்கு வீடு கட்டி தரணும், இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு ஓடிடலாம் என்ற தீய சக்திகளோட எண்ணம் வந்து வேலைப்படும். தன்னுடைய ஸ்ரீ அன்னை பக்தியையும் மீறி இந்த தீய சக்திகளின் தூண்டுகளுக்கு பலியாவார்கள். அவங்க மதரை கும்பிடுறவங்களா இருப்பாங்க. பணத்தாசை யாரை விட்டது? பணம் வரும் பொழுது ஸ்ரீ அன்னை வந்து பின்னாடி போயிடுறாங்க. அவங்கள வந்து முன் நிறுத்தி இந்த எண்ணத்திலிருந்து விடுபடணும்னு அவங்களுக்கு தோணாது. அந்த பணம் தான் முன்னாடி காமிக்கும். அப்போ நம்ம வந்து ஏமாற்றி போயிட்டு இந்த இவ்வளோ 1000 கோடியை நம்மளால் சம்பாதிக்க முடியாது, இது சுருட்டிட்டு ஓடிடலாம் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும் பொழுது அன்னையின் சக்தி அங்கே செயல்படாது. அப்போ அன்னையின் சக்தி பின்னோக்கி சென்று விடும். அப்போ அவங்க வந்து தீய சக்தியின் வலையில் விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களால எழுந்திருக்கவே முடியாது. அவங்க எப்பவுமே வந்து குடும்பத்தினர், குடும்ப உறவினர்கள் மற்றும் சுற்றியுள்ள உறவினர்கள் அனைவரையுமே இழந்து தனிமரமாக இருப்பாங்க. பிறரை ஏமாற்றி அந்த பணத்தை கொண்டு நல்லா வாழணுன்ட்டு நினைக்கிறவங்க வந்து அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு நடக்காது, நிம்மதி இருக்காது. ஒரு கட்டத்தில் அவங்க வந்து கைது செய்யப்பட்டு கடும் துன்பத்திற்கு ஆளாவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து தீய சக்தி தான், தீய எண்ணங்கள் தான். அந்த தீய சக்தி வந்து தீய எண்ணங்களால் செயல்படுகிறது. இதிலிருந்து நம்ம விடுபடணும்னா ஸ்ரீ அன்னையை நம்ம முன்னே நிறுத்தி அந்த சக்திகளிடம் இருந்து நம்மை காத்து கொள்ள முடியும். 500 கோடி கொண்ட வியாபாரமே ஸ்தம்பித்து போனதே அவங்களோட கெட்ட எண்ணத்தால். அவர் சேகரம் செய்த டெபாசிட்டு எல்லாம் முறையாக நிலத்தை வழங்கி வீடு கட்டி தந்திருந்தார்.
என்றால் அதுவே ஒரு அபாரமான வளர்ச்சியை அவருக்கு கொடுத்துருக்கோம். பணத்தாசை யாரை விட்டதோ? 1000 கோடி வரவுமே அதை சுருட்டிட்டு ஏமாத்திட்டு ஓடிட்டா அவங்க வாழ்க்கையே போயிடுது. அதை அவங்க நினைக்கிறது இல்லை. போன பிறகு நினைத்து பிரயோஜனமும் கிடையாது. அதுவே நியாயமாக நிலத்தை வாங்கி போட்டு ஏழை மக்களுக்கு கட்டிட்டுருக்க டெபாசிட் பண்ணவங்களுக்கு ஒரு அருமையாக வீடு கட்டி நியாயமாக நடந்திருந்தால் அவங்க எவ்வளோ கோடி கணக்கில் சம்பாதிச்சிருக்கலாம். இதை தான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆசை அவர்களுக்கு வந்து விடுகிறது. தீய சக்திகள் தான் அந்த ஆசையை அவர்களுக்கு வழங்குகிறது. அதன் பல்வேறு சொத்துக்களையும் வாங்கி குவிக்கிறார்கள். பிறகு கணக்கு காட்ட முடியாமல் ஊழல் வழக்குகளில் சிக்கி பதவியை இழந்து இருக்கும் அத்தனையும் இழந்து அவமானத்துக்குள் ஆளாகின்றார்கள். நல்ல எண்ணம் இதுக்கு தான் எப்பவுமே வேணுன்றது. தீயதை நம்மிடம் நுழைய விடக்கூடாது. நல்ல வாழ்க்கை வாழ்பவர் கூட அவருடைய தீய சக்தி, அதாவது தீய எண்ணங்கள் அவரை நடுத்தெருவில் நிற்க வைத்துவிடும். குடும்பம், ஒருத்தியோடு குடும்பம் நடத்துவதில் திருப்தி வருவதில்லை. வருமானம் சுமாராக இருக்கும் பொழுது ஒருத்தியை போதுமென்று இருக்கிறார்கள். அந்த வருமானம் பல மடங்காக போய்கொண்டு இருக்கும் பொழுது இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு கொள்ளும் ஆசையும் அவங்களுக்கு வருது. இதனால் அவங்க உள்ளதும் போய் உட்கார்றாங்க. பதவி ஆசையும் அப்படிதான். பதவி ஆசை, பதவிக்கு ஆசைப்பட்டுட்டு பலவித தவறுகள் செய்து உயர் பதவியை அடையிறாங்க. அது நிரந்தரமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நினைக்காத. அந்த உயர் பதவி கண்டிப்பாக அவங்க வந்த இடத்துக்கே இறக்கி விட்டுரும். இதெல்லாம் உணர்ந்து எக்காரணத்து கொண்டும் தீய எண்ணங்களை நம் முன்ன நிறுத்தக்கூடாது. இதற்கு நம் பலியாகவும் கூடாது. ரொம்பவே ஜாக்கிரதையாக ஒவ்வொரு செயலையும் நாம் செய்ய வேண்டும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம ஏற்ற பின் நம்மிடம் தீய எண்ணங்கள், தீய சக்திகள் வந்தால் கூட அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடுவாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். நம்மளை பாதுகாப்பதில் அவங்க கண்ணும் கருத்துமாக இருந்து அவங்க பார்வை முழுவதும் நம் மேலே பாதுகாப்பு வளையமாக இருந்து நம்மை காத்தருள் புரிவாங்க. அதனால் எப்போவுமே நம்ம தீய சக்திகளுக்கு அடிமையாக கூடாது, தீய எண்ணங்களுக்கும் அடிமையாக கூடாது. ஸ்ரீ அன்னையை வழி நடத்துபவர்கள் அனைவருமே எப்பவுமே நல்லெண்ணங்களை கொண்டு நன்மையை செய்.
செய்து நாம் வாழ்வோமாக. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, ஒரு நாள் கண்டிப்பாக கை கொடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.